Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம யூனிட் ஒன்லேருந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ யூனிட் செவனில் கடைசியில் இருக்கும். நைன்டி நைன் பர்சன்டேஜ் நம்ம தமிழ் சிலபஸ் முடிச்சாச்சு. இன்னும் ஒரு ஒன் பர்சன்டேஜ் தான் இருக்குது. தமிழ் அறிஞர்கள் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் மட்டும் கொடுத்து முடிச்சிட்டோம்னா முடிஞ்சது. ஆல்ரெடி அதில் எல்லாமே முடிச்சாச்சு. இன்னும் ஒரு மூணு நாலு அறிஞர்கள் பற்றி மட்டும்தான் கொடுக்க வேண்டியது இருக்குது. கிட்ட எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே தமிழ் சிலபஸ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா தமிழ் ஒளி. யூனிட் செவனில் தமிழ் அறிஞர்களில் தமிழ் ஒளி அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒருத்தர். நியூ சிலபஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த தமிழ் ஒலியோட பாடப்பகுதி வந்து நம்மளோட புக்கில் ஆட் ஆச்சு. ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் இந்த நியூ சிலபஸ் வந்ததுக்கு அப்புறம் எப்பயெல்லாம் டெஸ்ட் நடக்குதோ தமிழ் ஒலி சம்மந்தப்பட்ட ஒரு கொஸ்டினாவது அதில் இருக்கும். அந்த அளவுக்கு அவர் முக்கியமானவர். அதனால இவர் வந்து நியூ புக்கில் தான் ஆட் ஆகியிருக்கிறதுனால ஓல்டு புக்கில் இவர் பற்றின எந்த கண்டென்ட்டும் இல்லை. நாம படிக்க போகிறது வந்து நியூ புக்கில் இருக்கிற ஒரே ஒரு செய்யுள் பகுதி மட்டும்தான். அதுலேயே அவரை பற்றின குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு எல்லாமே இருக்கும். பாருங்க, ஒரே இதுதான் ரொம்ப முக்கியமானது. அதனால இதை நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியானதும் தான், கஷ்டமானதே கிடையாது. பாருங்க, கவிஞர் தமிழ் ஒலியோட பட்ட மரம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல தான் ஒரு செய்யுள் பகுதி பார்க்க போறோம். பட்ட மரம்னா பட்டு போன மரம், காஞ்சு போன ஒரு மரத்தை பத்தி அவர் எழுதின ஒரு செய்யுள் பகுதி. அதுக்கு முன்னாடி நுழையும் முன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. அவர்கள் மரம், செடி, கொடிகளையும் போற்றி காத்தனர். கால மாற்றத்தில் இவ்வாழ்வு சிறிது சிறிதாக மறைந்து கொண்டே வருகிறது. மரம் என்பது மனித வாழ்வில் மிகவும் இன்றியமையாதது. மரங்கள் இல்லை என்றால் நமக்கு உயிர் வழி கிடைக்காமல் போய்விடும். உயிர் வழி நீங்க என்ன சொல்றாங்க? ஆக்சிஜனை தான் சொல்றாங்க. ஓகேவா? உயிர் வழி, உயிர் காற்று. நம்மளுக்கு உயிர் வாழ்றதுக்கு தேவையான காற்று என்னது? ஆக்சிஜன். அதை தான் வந்து சொல்றாங்க. கிடைக்காமல் போய்விடும். அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்கும் அந்த காலத்துல எல்லாம் வந்து இயற்கையோட சேர்ந்தே வாழ்ந்தாங்க. அதனால வந்து அவங்க ஒண்ணு அவங்க வாழ்றதே ஒரு மர சுத்தி மரம் செடி கொடி இருக்கிற இடங்களா இருக்கும், இல்ல விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில எல்லாருமே மரம் செடி கொடிகளோட கனெக்ட் ஆகியிருந்தாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை. நம்ம சிட்டியில இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி எரிஞ்சிட்டு தனியா வந்து ஒரு வீட்டை கட்டி இருக்கிறோம். அதை சுத்தி மரங்களே இல்லாம வாழ்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா மரங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது. நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜனை அதுதான் கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க.
அவ்வகையில் பட்டுப்போன மரம் ஒன்று கவிஞர் ஒருவரின் உள்ளத்தில் ஏற்படுத்திய குமுறலை வெளிப்படுத்தும் இக்கவிதை மரங்களை வளர்த்து பேணி காத்திட வேண்டும் என்ற உணர்வை நமக்கு ஏற்படுத்துகிறது. அப்படி இருக்கும்போது பட்டு போன ஒரு மரத்தை பத்தி இவர் எழுதியிருக்கார். மரம் வந்து பட்டு போச்சுன்னா நம்மளுக்கு அதனால ஏதாவது யூஸ் இருக்கா? கிடையாது. அது வந்து இயற்கையா உயிரோட இருக்கும்போது ஆக்சிஜனை வந்து என்ன பண்ணும்? வெளிவிடும். கார்பன் டை ஆக்சைடை உட்கவரும். அதனால நம்மளுக்கு நிறைய யூஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா பட்டு போற மரத்தை வச்சு ஒரு கவிதை எழுதணும்னா அதுக்கு என்ன இருக்கு, கான்செப்ட் என்ன இருக்க போகுது அப்படிங்கிறத இதில் நம்ம பார்க்கலாம். பாருங்க, மொட்டை கிளைகளோடு கிளையோடு நின்று தினம் பெருமூச்சு விடும் மரமே. எந்த ஒரு இலையும் இல்லாம பட்டு போன ஒரு மொட்டை கிளையோட, கிளைனா பிரான்ச்சஸ், கிளைகளோட இருக்கிற டெய்லியும் ஏக்கத்தோட இருக்கிற ஒரு மரத்தை இவர் பாடுறாரு. வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ. விசனம்னா வருத்தப்படுறது, மனசுக்குள்ள ஒரு அஹ் மனசுக்குள்ளேயே நினைச்சு நினைச்சு வேதனைப்படுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. என்னைக்காச்சும் நம்ம பட்டு போயிட்டோம், நம்மளோட கடைசி காலம் வந்துருச்சு, நம்மளால யாருக்கும் எந்த பயனும் இல்லை, நம்மளை கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல வெட்டிடுவாங்க அப்படிங்கிறத உணர்ந்து மனசுக்குள்ள வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியா? குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ. குந்தனா உட்கார, ஓகேவா? உட்கார்றதுக்கு நிழல் கொடுத்து அழகான மலர்கள்லாம் கொடுத்து நிறைய இலைகளை விரிச்சு இருந்த நீ வெந்து கருகி போற மாதிரி இந்த அளவுக்கு மாறிட்ட. இந்த கலருக்கு, அதாவது பட்டை பச்சை பட்டை மரம் எப்படி இருக்கும், பசுமையான மரம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். இந்த இந்த நிறம் வந்ததை நினைச்சு நீ வருத்தப்படுறியா அப்படின்னு கேக்குறாரு. கட்டையெனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே, பட்டையெனும் உடையிற்று கிழிந்து கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே. அதாவது ஆஹ் மரமா இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன சொல்லுவோம்? கிளைகள், மரம், தண்டு, வேர், ஆஹ் கொப்பு அப்படிலாம் சொல்லுவோம். ஆனா அது பட்டு போன பிறகு என்ன சொல்லுவோம்? வெறும் கட்டை, அந்த கட்டையை வெட்டி போடு அப்படிதான் சொல்லுவோம். மனிதர்களே அப்படிதான். உயிரோட இருக்கிற வரைக்கும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் வச்சு கூப்பிடுறோம். இறந்த உடனே பாடி, டெட் பாடி, பிணம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிடும். அதே மாதிரிதான் மரங்களும். அப்ப கட்டைன்னு பேர் சொல்லி உன்னை எல்லாரும் சொல்றதையும், நீ பட்டு போய், அதாவது உன்னோட உடம்பெல்லாம் உன் பட்டையெல்லாம் கிழிஞ்சு வெளியே இருக்கிற அந்த லேயர் தானே பட்டைன்னு நம்ம சொல்லுவோம். அந்த பட்டை தான் அதுக்கு ட்ரெஸ்ஸுன்னு சொல்றாரு. ஓகேவா? உன்னோட உடையெல்லாம் கிழிஞ்சு உன் அழகெல்லாம் போயிருச்சு அப்படின்னு நினைச்சு நீ வருத்தப்படுறியா அப்படின்னு கேக்குறாரு. காலம் எனும் புல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிட கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே.
அதாவது காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிட கரம் நீட்டிய போல் இடர் எய்து உழன்றனையே. அப்படி பிரிச்சு படிக்கணும். சரியா? அதாவது காலம் அப்படிங்கிற ஒரு புயல், புயல்ல மாட்டி சீரழிஞ்சு கடைசியா வருத்தப்படுற ஒரு ஓலமிட்டு அழுகிற மாதிரி ஒரு மனிதன் எப்படி இருக்கானோ அது மாதிரி நீயும் இந்த காலத்தோட ஓட்டத்துல உன்னோட ஆஹ் வயசெல்லாம் முடிஞ்சு கடைசி ஸ்டேஜுக்கு நீ வந்துட்ட அப்படின்னு சொல்றாரு. பாடும் பறவைகள் கூடி உனக்கு ஒரு பாடல் புனைந்ததுவும். ஒரு காலத்துல இது செழிப்பா இருக்கும்போது என்ன இருக்கும், நிறைய பறவைகள் வந்து இதுல உட்காந்துருக்கும். அப்ப நிறைய சத்தம் இடும் இல்லையா? அதெல்லாம் வந்து அந்த பறவைகளோட சத்தத்தை அந்த மரத்துக்காக அந்த பறவைகள் பாடல் பாடுது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்படியெல்லாம் ஒரு காலத்துல வசந்த காலத்துல இருந்திருக்கும். அந்த மாதிரி இருந்ததும் மூடு பனித்திரையூடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும். அதாவது ஒரு ஒரு அழகான பசுமையான ஒரு மரம் நினைச்சு பாருங்க. ஒரு அப்படியே மிஸ்ட் அந்த இடத்துல அப்படியே பரவி இருக்கு. அப்ப அந்த இடத்துல நின்னு பார்க்கவே அந்த ஒரு ரம்மியமா இருக்கும், ஒரு அழகா இருக்கும் இல்லையா? இந்த பூமிக்கே ஒரு அழகை கொடுத்த நீ, அப்படியெல்லாம் இருந்த ஒரு காலத்துல இருந்திருக்கும் இல்லையா அந்த மரம். அப்படி இருந்த நீ ஆடும் கிளை மிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவும். மிசைனா மேலே, ஓகேவா? அப்படி வரும் இல்லையா? ஆடும் கிளை, இந்த மரத்து மேல ஏறி குழந்தைகள்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த பிரான்ச்சஸ்ல கிளைகள்ல உட்காந்துக்கிட்டு சின்னவங்க குதிரையில போற மாதிரி இப்படிலாம் ஆடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆடுனதெல்லாம் ஒரு காலம். ஏடு தருங்கதையாக முடிந்தன இன்று வெறுங்கனவே. இதெல்லாம் ஏடுன்னா என்ன? சும்மா இதெல்லாமே புத்தகத்துல ஒரு காலத்துல நடந்த ஒரு வர ஒரு கதையா மாறிடுச்சே, இன்னைக்கு எல்லாம் கனவாயிருச்சு. உன்னை பொறுத்த வரைக்கும் திரும்ப மறுபடியும் அந்த நாட்கள் வராது இல்லையா? அதை நினைச்சு நீ வருத்தப்படுறியா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. ஆஹ் பொதுவாவே ஒரு அழகான விஷயத்த வந்து வர்ணிச்சு எழுதுறது வந்து ரொம்ப ஈஸி, எல்லாருமே இயற்கையா பண்றது. ஆனா இந்த மாதிரி ஒரு பட்டு போன மரத்துக்கு உண்மையிலே உயிர் இருந்தா அது மனசுல என்னென்ன ஓட்டம்லாம் ஓ இருக்கும், எத எதெல்லாம் நினைச்சு அது வருத்தப்படும் அப்படிங்கிறத அவரு கற்பனையா நினைச்சு எழுதுன ஒரு பாடல் தான் இது. பட்டும் போன மரத்துக்கு இவ்வளோ வருத்தங்கள் இருக்குமான்னு நம்மளே யோசிப்போம். ஆமா உண்மைதானே. அதுவும் மனிதர்கள் எப்படி வந்து கடைசி காலத்துல நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கறாங்களோ அது மாதிரி அதுக்கும் எல்லா கற்பனையும் இருக்கும். இவ்வளவுதான் இந்த பாடல் பகுதி. இதுல பெருசா மனப்பாடம் பண்றதுக்கு எதுவும் இல்லை. ஆஹ் உங்களுக்கு பார்த்த உடனே ஈஸியா புரியுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வார்த்தைகளுமே ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். அதனால பாருங்க, சொல்லும் பொருளும் டைரக்டா வந்து நம்ம இதுக்கு போட்டுடலாம். இதுக்கு வந்து பொருள் கூட, பாடலோட பொருள் கூட கொடுக்கல பாருங்க அவங்க. குந்த அப்படின்னா உட்கார, கந்தம் அப்படின்னா மனம். ரெண்டு சுழி நா போட்டா நம்ம மனசு, மூணு சுழி நான்னா ஸ்மெல் மனம். மிசைனா மேலே, மேடுன்னு சொல்லலாம், மேலேன்னு சொல்லலாம். விசனம் அப்படின்னா கவலை. விசனப்படாதுன்னு நிறைய ஏரியாக்கள்ல இப்பயுமே பேசுவாங்க. அடுத்தது பாருங்க, நூல்வெளி.
தமிழ் அ கவிஞர் தமிழ் ஒளி. இவர் எப்ப பிறந்தவர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரைக்கும் வாழ்ந்தவர். பாருங்க, ரொம்ப ரீசெண்டா வாழ்ந்தவர் தான். அதனாலதான் இவரோட கவிதைகள் எல்லாம் ஈஸியா தான் இருக்கு நம்மளுக்கு புரியிற மாதிரி. எங்க? புதுவையில பிறந்தவர். புதுவைனா பாண்டிச்சேரியில பிறந்தவர். புதுச்சேரி, புதுவை, பாண்டிச்சேரி எல்லாம் ஒண்ணுதான். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியா விளங்கியவர். பாருங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஒரு வாட்டி இதை கொஸ்டினா கேட்டிருந்தாங்க. பாரதியார் வகையில அவரோட வழித்தோன்றல், வம்சாவளி, அந்த அவங்களோட வழியில வந்து ஃபாலோ பண்ணி வந்ததா வரும். பாரதிதாசன்ட்ட மாணவர்களா இருந்திருப்பாங்கல்ல, அதுல ஒருவராகவும் ரெண்டு பேரையோடையுமே இவர் கனெக்ட் ஆயிருக்கார். மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியவர். இவரோட நூல்கள் தமிழ் ஒலின்னு எடுத்துக்கிட்டாலே அவரை பத்தி பெருசா கேட்க போறது வந்து எதுவும் இருக்காது. ஏன்னா மோஸ்ட்லி அவர் வந்து இதுல வேலை பார்த்தாரு, அங்க இது பண்ணாரு, அப்படியெல்லாம் எதுவுமே புக்ல கொடுக்கல. அவர் எங்க வாழ்ந்தாரு, எங்க பிறந்தாரு, அவர் எழுதின நூல்கள், இந்த மொத்தமே மூணே பாயிண்ட் பாருங்க. இது ஒரு பாயிண்ட், புதுவையில பிறந்தாருன்றது ஒரு பாயிண்ட், பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் லிங்க் ஆனது ஒரு பாயிண்ட், நாலாவது அவரோட நூல்கள். இவ்வளவுதான். ஆனா இந்த நூல்கள் ரொம்ப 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 முக்கியமானது. நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். இது எல்லாமே இவரோட நூல்கள் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அதாவது ஏதாவது ஒன்னோட ஒண்ணு லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க இது எல்லாத்தையும். இப்போ பட்ட மரம், மரத்து மரம் எப்படி பட்டு போயிருக்கும்? ஏதாவது இடி விழுந்திருக்கலாம். அப்படி சும்மா ஜஸ்ட் ஒரு இதுல வந்து இயற்கையாவே காலம் போனதுனால அது பட்டு போன மாதிரி காமிச்சிருக்காரு இவரு. நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டுக்காக நான் சொல்றேன். ஒரு இடி விழுந்தது அது மேல, அதனால மரம் அப்படியே பட்டு போய் கருகி போச்சு. அப்ப ஒளி, அந்த இடி தான் ஒளி, தமிழ் ஒளி பட்ட மரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி அந்த பட்ட மரத்தோடையே இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பட்டு போன மரம், அது பக்கத்துல ஒரு சிலை இருந்துச்சு, அந்த சிலை பேரு வீராயி. அங்க வந்து ஒரு கவிஞன் போய் பாக்குறாரு. பார்த்தவன் அந்த மாதிரி வரிசையா வந்து உங்களுக்கு புரி இதே ஆர்டர்ல தான் ஆக வைக்கணும்னு அவசியம் இல்லை. கதைக்கு ஏத்தாப்புல நீங்க அந்த ஆர்டரை மாத்தி கூட மெர்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நூல்வெளி பார்த்தாச்சு. அடுத்து புக் பேக்ல இருக்கிறத பார்க்கலாம். புக் பேக் கொடுக்கல இதுக்கு, இவ்வளவுதான். இந்த கீழே பாருங்க, கிராமத்து கிளி பட்டணத்து காக்கைன்னு சொல்லி பாடல்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதெல்லாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. அது சும்மா இங்க இந்த பாடலுக்கு ரிலேட்டடா இருக்கிறதுக்காக அப்படி கொடுத்துருக்காங்க. அப்ப ரொம்ப ஈஸியான டாபிக் இது. ஜஸ்ட் நீங்க ஒரு தடவை ரீட் பண்றீங்க, வீடியோவே பாருங்க, பத்து நிமிஷம் தான் ஆயிருக்கு. அந்த இதுலயும் இதை நீங்க ஒரு வாட்டி பார்த்துட்டீங்கன்னா டூ மினிட்ஸ்ல நீங்க இதை முடிச்சிடலாம். மொத்தமே ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் தமிழ் ஒலியை முடிக்கிறதுக்கு. ஓகே, அடுத்த தலைப்புல திரும்ப உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.